இறையேசுவில் அன்பானவர்களே, இன்றைய நாள் நற்செய்தியில் பாவம் செய்யக்கூடாது என்பதை பற்றி குறிப்பாக ஆண்டவர் எடுத்து சொல்லுகிறார். அதாவது நமது வலக்கை அல்லது வலக்கண் அல்லது ஒரு கால் நம்மை தவறுக்கு அழைத்து செல்கிறது என்றால் அதை இழப்பது நல்லது. ஏன் என்றால் தவறுக்கு இழைத்து செல்கிற அந்த உறுப்பை விட விண்ணக வாழ்வு என்பதுதான் மிகவும் முக்கியமானது என்று ஆண்டவர் குறிப்பிடுகிறார். நமது வாழ்க்கையினுடைய லட்சியமும் நாம் அடைய வேண்டிய முக்கியமான குறிக்கோளும் அல்லது நாம் சென்று சேர வேண்டிய இடம் என்பது விண்ணக வாழ்வு. அதற்கு தடையாக இருக்கிற அனைத்தையும் நாம் இழந்து விட வேண்டும். அதற்கு தடையாக இருக்கிற அனைத்தையும் நாம் நம்மிடமிருந்து அகற்றி விட வேண்டும். இதுதான் இன்றைய நற்செய்தியினுடைய மைய கருத்து. ஆண்டவர் சொல்லுகிறார், விண்ணகத்தை அடைவதற்கு இது தடையாக இருக்கிறது. உங்கள் வலக்கை உங்களை பாவத்தில் விழ செய்தால் அதை உங்களிடமிருந்து வெட்டி எறிந்து விடுங்கள். உங்கள் உடல் முழுவதும் நரகத்திற்கு தள்ளப்படுவதை விட உங்கள் உறுப்புகள் ஒன்று நீங்கள் இழப்பதே மேல் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதாவது அதனுடைய காரணம், ஒரு உறுப்பை கட் செய்து விடும்போது அந்த உறுப்பு நரகத்தில் போய் விழும் அப்படிங்கிறது இல்லை, மாறாக நாம் முழுவதுமாக தூய்மை அடைவோம் என்பதுதான். அதற்காக உறுப்பை வெட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஐயோ ஆண்டவர் கண்ணை பிடுங்க சொல்லிட்டாரு, காலை வெட்ட சொல்லிட்டாரு, கையை வெட்ட சொல்லிட்டாருன்னு நம்ம ஒருபோதும் நினைக்கக்கூடாது. ஆண்டவர் சொல்லக்கூடியது நாம் எந்த காரியத்தில் தவறு செய்திருக்கிறோமோ அந்த தவறை விட்டு ஓடி மாற வேண்டும் என்பதுதான். எந்த தவறை நாம் செய்து கொண்டிருக்கிறோமோ, எந்த தவறினால் நாம் நரகத்திற்கு உரிமையாளராக போகிறோமோ அந்த தவறிலிருந்து நமது வாழ்க்கையை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் கருத்து என்பது இதுதான். நாம் காண்கிறோம், முதல் தொடக்க நூலில் நம்ம லோத்தினுடைய வாழ்க்கையை வாசிக்கின்றோம். லோத்தை சந்திக்க வந்த நபர்களும் அவர்களோடு தவறு செய்ய போகிற சோதோம் கொமோரா மக்கள். அங்கே நாம் பார்க்கின்ற தவறு என்பது அவர்கள் ஓரின சேர்க்கை என்ற மிகப்பெரிய தவறுக்கு நுழைய இருக்கிறார்கள். அல்லது ஓரின சேர்க்கைக்காக லோத்தின் அருகில் வந்த விருந்தினர்களை அவர்கள் தவறுக்காக அழைக்கிறார்கள். சோதோம் கொமோரா நகரம் முழுவதுமாக அழிக்கப்படுவதற்கு காரணம் என்ன என்று கேட்டால், இயற்கைக்கு மாறான அவர்களுடைய பாவம். இயற்கைக்கு மாறான, இயற்கையாக நாம் காண்கின்றோம், ஆண்டவர் ஆணையும் பெண்ணையும் படைத்தார். ஆணும் பெண்ணும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று படைத்தார். அதுதான் ஆண்டவர் ஏற்படுத்தினது. ஆணும் ஆணும் ஒன்றாக வாழ்வதல்ல, பெண்ணும் பெண்ணும் ஒன்றாக வாழ்வதல்ல. இன்றைய காலகட்டத்தில் பல உலக நாடுகளில் நாம் பார்க்கின்ற போது சில இடங்களிலாவது ஆணும் ஆணும் திருமணம் செய்து கொள்ளலாம், அவர்கள் ஒன்றாக வாழ்ந்து கொள்ளலாம், பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்ளலாம், அவர்கள் ஒன்றாக வாழ்ந்து கொள்ளலாம் என்ற பல சட்டங்களும் தீர்மானங்களும் எல்லாம் நிறைவேற்றப்படுகின்ற போது அது ஏன் நமக்கும் செய்யக்கூடாது என்று சிந்திக்கின்ற ஒரு காலகட்டம் நமது சமூகத்தில் இன்று உருவாகிற போது, அன்பானவர்களே, இன்றைய தொடக்க நூலில் இருந்து ஆண்டவர் நம்மோடு சொல்லுகிறார், நீ அவ்வாறு செய்தால் நான் உன்னை முற்றிலுமாக அழித்து விடுவேன், ஏனெனில் அது எனக்கு ஒருபோதும் சகிக்க முடியாத பாவம் என்று சொல்லுகிறார். சோதோம் கொமோரா முழுவதுமாக தீயினாலும் கந்தகத்தினாலும் அழிக்கப்பட்டது, அதிலிருந்து இன்றும் புகை எழும்பிக் கொண்டிருக்கிறது என்று நற்செய்தி சான்று சொல்லுகிற போது, அன்பானவர்களை, இயற்கைக்கு மாறாக நாம் ஒருபோதும் திரும்பக்கூடாது என்பதும் இயற்கையை அழிக்கக்கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான காரியம். இரண்டாவது வாசகத்தில் வருகிற போது நாம் காண்கின்ற தாவீதினுடைய பாவம்.
தாவீது தனக்கு உரிமையாக பலதும் இருக்க, அரசன் என்று சொல்லுகிற போது அந்த அவனுடைய ஆட்சிக்குட்பட்ட அனைத்துமே அவனுக்கு சொந்தமானது. அப்படி இருக்க தனக்கு உரிமையற்ற ஒன்றை அவன் சொந்தமாக்கிக் கொள்கிற போது அவனுக்கு எதிராக வருகிற ஆண்டவருடைய இறைவாக்கினர், ஆண்டவர் தனது இறைவாக்கினரை அனுப்பி அவனோடு சொல்லுகிறார், நீ தவறு செய்து விட்டாய். அந்த தவறை நினைத்து தாவீது மனம் வருந்துகிறதை நாம் காண்கிறோம். அன்பானவர்களே, தவறு மனித வாழ்க்கையில் எப்போது வேண்டுமானாலும் நிகழலாம். மனிதன் என்பவன் தவறு செய்யக்கூடியவன், மனிதன் தவறு செய்யக்கூடிய இயல்பு உடையவன் தான். ஆகையால் தான் ஆண்டவர் விண்ணகத்திலிருந்து பூமிக்கு வந்து நமக்காக பாடுபட்டு சிலுவையில் இறந்து தனது உயிரை மாய்த்து கொண்டு நமக்கு வாழ்வை தந்தார். அதற்கு காரணம் மனிதன் இயல்பிலேயே தவறுகளுடையவன் தான். ஏனெனில் மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டவன், மண்ணினுடைய அனைத்து தன்மைகளையும் கொண்டிருக்கக்கூடியவன், மண்ணாக இருக்கிறவன் மண்ணுக்கு திரும்புகிற வரையில் அவனுடைய வாழ்க்கையில் குறைவுகள் குற்றங்கள் உண்டு. ஆனால் மனிதனாகிய நாம் ஒவ்வொருவரும் விரும்ப வேண்டியது, நினைக்க வேண்டியது, நான் பெட்டராக மாற வேண்டும். நான் இப்போது இருக்கிற நிலையிலிருந்து இன்னும் நல்லதாக மாற முயற்சிக்க வேண்டும். நான் இப்போது இருப்பதிலிருந்து கீழ் நோக்கியோ அல்லது இப்போது இருப்பதே போதும் என்று அல்ல நாம் நினைக்க வேண்டியது. தாவீதை பொறுத்த அளவில் தாவீது நல்ல அரசராக இருந்தார், நல்ல மனிதராக இருந்தார். ஆனால் அவருக்கு ஒரு நொடிப்பொழுதில் தவறு வந்து விடுகிறது. ஒரு பெண்ணை பார்க்கிற போது அவள் மீது காமுற்று தவறு செய்து விடுகிறார். அந்த தவறை நினைத்து மனம் வருந்துகிறார். அந்த மனம் வருந்துகிற போது ஆண்டவர் அவர் மீது இரக்கம் காட்டுவதை நம்மால் காண முடியும். மிகப்பெரிய அரசன் தான், உன்னை நான் தகுதியில்லாத இடத்திலிருந்து உன்னை உயர்த்தி கொண்டு வந்தேன், ஆனால் நீ தவறு செய்து விட்டாய் என்று சொல்லுகிற போது, ஆண்டவரே உமக்கு எதிராக நான் தவறு செய்து விட்டேன் என்று சொல்லுகிற தாவீதை மன்னித்தாலும் அங்கே நாம் காண்கின்றோம், நீ செய்த தவறுக்கான தண்டனை உனக்கு உண்டு. உன் மூலமாக பிறக்கப் போகிற அந்த குழந்தையானது நிச்சயமாக கொல்லப்படும், அழிக்கப்படும் என்று தண்டனை கொடுக்கிற போது, அன்பானவர்களே, நாம் சீராக்காகமத்தில் வாசிக்கிற ஒரு காரியம் உண்டு. மகனே, தவறு செய்துவிட்டு எனக்கு என்ன நேர்ந்தது என்று நீ சொல்லாதே. தவறு செய்துவிட்டு பாவம் செய்துவிட்டு எனக்கு என்ன நேர்ந்து விட்டது என்று சொல்லாதே. கடவுளுடைய கோபம் நிச்சயமாக உன் மீது வரும் என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. தவறு செய்துவிட்டு மீண்டும் தவறிலேயே நிலைத்திருக்கலாம் என்று நினைக்க கூடாது என்று ஆண்டவருடைய வார்த்தைகள் சொல்லுகிற போது தாவீது மனம் வருந்தினார். ஆனாலும் அவனுடைய குழந்தையானது கொல்லப்படுவதை நம்மால் காண முடியும். நமது வாழ்க்கையில் ஒரு சில தவிர்க்க முடியாத தண்டனைகள் சில வேளைகளில் நமது வாழ்க்கையில் வருகிற போது நாம் புரிந்து கொள்ள வேண்டியதும் நாம் மாற வேண்டியதுமான ஒரே ஒரு காரியம் என்பது, நாம் தவறு செய்தோமா என்று நம்மை நாம் சோதித்து பார்க்க வேண்டும். கடவுளுக்கு விரோதமாக இந்த குறிப்பாக இன்றைய நற்செய்தியும் இன்றைய வாசகங்களும் எல்லாம் வாசிக்கிற போது ஆண்டவர் ஆறாம் கட்டளைக்கு பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆறாம் கட்டளைக்கு எதிராக செய்கின்ற தவறுகளை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார். விபச்சாரம் செய்தல், ஓரின சேர்க்கையில் ஈடுபடுதல், அல்லது இந்த நற்செய்தி காண்கிற போது தனது குடும்பத்தில் தனது மனைவிக்கு விரோதமாக தவறு செய்வதும் மனைவி கணவனுக்கு எதிராக தவறு செய்வதும் ஆகின்ற பாவங்களை பற்றி சொல்லுகிற போது ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் நிச்சயமாக தண்டிக்கப்படுவீர்கள். ஒரு வேளைகளில் நமது குடும்பங்களில் சில விதமான அசம்பாவிதங்கள் நடப்பது இந்த பாவத்தினுடைய விளைவாக இருக்கலாம். நாம் அப்போது அதை புரிந்து கொள்ள வேண்டும், நமது வாழ்க்கையை மாற்ற வேண்டும். தாவீதை போல எப்போது யார் மனம் வருந்தினாலும், எப்போது யார் மனம் திரும்பினாலும் ஆண்டவர் அவர்களை ஏற்றுக்கொள்ள காத்திருக்கக்கூடிய இரக்கம் நிறைந்த அன்பான கடவுள்.
பாவத்திற்கான தண்டனை உண்டு என்றாலும் நம்மை தண்டனை தீர்ப்பு தந்து கொண்டு நரகத்தில் அழிப்பதற்காக அல்ல, மாறாக நம்மை மன்னித்து அந்த தண்டனையின் மூலமாக அந்த தண்டனை தந்து கொண்டு நம்மை புனிதப்படுத்திக் கொண்டு விண்ணகத்திற்கு நம்மை ஏற்புடையவர்களாக்குவதற்காக ஆண்டவர் காத்திருக்கிறார். ஆகையால் தான் அன்பானவர்களே, எவ்வளவு பெரிய தவறு செய்த தாவீதை ஆண்டவர் மன்னித்துக் கொண்டு அந்த மரபிலேயே வந்து பிறக்கிறவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். நாம் காண்க வேண்டும் எந்த அளவுக்கு ஆண்டவர் தாவீதின் மீது இரக்கம் காட்டினார் என்றால், அவருடைய வழிமரபிலேயே வந்து பிறக்கின்றவராக மாறுகிறார் என்றால், தாவீதுடைய மகன் என்று தான் அழைக்கப்படுவதற்கு பெருமை கொள்கிறார் என்றால், தவறு செய்து திரும்புகிறவர்களை ஆண்டவர் ஒருபோதும் கைவிடுபவர் அல்ல. ஆகையால் அன்பானவர்களே, நமது வாழ்க்கையில் குறைவுகளும் குற்றங்களும் எல்லாம் இருக்கலாம். ஒருவேளை நாம் இந்த ஆறாம் கட்டளைக்கு எதிராக தவறு செய்திருக்கலாம், நாம் ஓரின சேர்க்கை என்ற பாவத்தில் ஈடுபட்டிருக்கலாம், ஒருவேளை விபச்சாரத்தில் என்ற தவறில் போய் விழுந்திருக்கலாம். நாம் மனம் திரும்ப வேண்டும். அந்த பாவத்திலேயே நிலைத்திருக்க கூடாது. அந்த குறையிலிருந்து, அந்த பாவத்திலிருந்து நாம் திரும்பி வர வேண்டும். இனி யாராவது உங்களை சார்ந்தவர்கள், பிரமதத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம், உங்களிடம் வந்து ஒருவேளை கூறலாம், இதெல்லாம் என்ன, எனது இன்ஸ்டிங்ஸ் இப்படிதான் சொல்லுது, எனது உடம்பு இப்படி இதற்காகத்தான் அழைக்கிறது, இது என்னுடைய தவறு அல்ல என்று சொல்லுகிற போது, உடம்பு உனக்கு ஆசை காட்டுகின்றதாக இருக்கலாம், ஆனால் நீ உன்னை கட்டுப்படுத்த வேண்டியது உனது கடமை. ஆண்டவர் உன்னை அழைத்திருப்பது இந்த தவறில் வாழ்வதற்காக அல்ல, இந்த குறையோடு இந்த குறையை செய்து கொண்டு மீண்டும் இந்த குறையிலேயே நிலைத்திருப்பதற்காக அல்ல, மாறாக உனது வாழ்வை நீ மாற்றுவதற்கு முயற்சி செய்து கொண்டு வாழ்க்கையை முன்னோக்கி பயணிக்க வேண்டும். அதற்கான மருத்துவங்களோ அல்லது தவ முயற்சிகளோ ஜபங்களோ செய்து கொண்டு உனது வாழ்க்கையை நீ திடப்படுத்த வேண்டும், புனிதப்படுத்த வேண்டும், வாழ்க்கையை மாற்ற வேண்டும், தவறில் நிலைத்திருக்க கூடாது என்று சொல்லிக் கொடுக்கிற நல்ல உத்தம கிறிஸ்தவர்களாக, கத்தோலிக்கர்களாக நாம் அனைவரும் உருவெடுக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நிறைவேற்றுகின்றேன். என்பார்களே, நமது வாழ்க்கையில் குறைவுகள் உண்டு, பாவங்கள் உண்டு. ஆண்டவர் தண்டிப்பதற்கும் தீர்ப்பு வழங்குவதற்கும் நரகத்தை தருவதற்குமாக அல்ல நமக்காக பூமிக்கு வந்தது, அதற்காக அல்ல அவர் தண்டனை தீர்ப்பை ஏற்றுக்கொண்டது, அதற்காக அல்ல அவர் பாடுகள் பட்டது, அதற்காக அல்ல அவர் தனது உயிரை மாய்த்து கொண்டது. மாறாக அந்த தவறுகளை மன்னித்துக் கொண்டு, அந்த தவறுகளை தன் தோள் மேல் சுமந்து கொண்டு, அந்த தவறுகளுக்காக நமக்கு மன்னிப்பை தந்து கொண்டு, அந்த தவறிலிருந்து நாம் மீண்டும் வருவதற்கு அழைப்பை விடுத்துக் கொண்டு அவ்வாறு வருகிற போது நமக்காக விண்ணக வாசலை திறந்து வைத்து காத்திருக்கிறார். அந்த ஆண்டவரை அன்பு செய்து கொண்டு இந்த விண்ணகத்தை நோக்கி பயணிப்போம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.